கல்வி கற்றோம் என்ற கர்ப்பத்திலே இன்பம் கண்டவர் உண்டோ சொல் என் தோழா. கல்லாத பேரை எல்லாம் கல்வி பயில செய்து, கல்லாத பேரை எல்லாம் கல்வி பயில செய்து காண்பதில் தான் இன்பம் என் தோழா, காண்பதில் தான் இன்பம் என் தோழா.
நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் அவரது ஆட்சி காலத்தில் ஆறு பல்கலைக்கழகங்களை தமிழகத்தின் மாணவ கண்மணிகளுக்கு அர்ப்பணித்தார். சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகம், தஞ்சையில் தமிழ் பல்கலைக்கழகம், கோவையில் பாரதியார் பல்கலைக்கழகம், திருச்சியில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம், கொடைக்கானலில் அன்னை தெரசா பல்கலைக்கழகம், காரைக்குடியில் அழகப்பா பல்கலைக்கழகம் என ஆறு பல்கலைக்கழகங்களை புரட்சி தலைவர் mgr அவர்கள் தமிழகத்திற்கு அர்ப்பணித்தார். மேலும் தஞ்சையில் நிறுவப்பட்ட தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய சிறப்பு என்னவென்றால் ஆயிரம் ஏக்கரில் உருவாக்கினார். கழுகு பார்வையில் பார்த்தால் தமிழ்நாட்டினுடைய வரைபடம் தெரிவதை போன்றும் கட்டிடங்களினுடைய அமைப்பு தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை தெரியும்படியும் அமைக்குமாறு ஆணையிட்டார் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள்.
கல்வி கற்றோம் என்ற கர்ப்பத்திலே இன்பம் கண்டவர் உண்டோ சொல் என் தோழா. கல்லாத பேரை எல்லாம் கல்வி பயில செய்து, கல்லாத பேரை எல்லாம் கல்வி பயில செய்து காண்பதில் தான் இன்பம் என் தோழா, காண்பதில் தான் இன்பம் என் தோழா.